தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாடார் சமூகத்தினர் கொதித்தெழுந்தனர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாடார் சமூகத்தினர் கொதித்தெழுந்தனர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு கோயிலில் காவலராக பணியாற்றியவர் அஜித். இவர் இளைஞர் ஆவார், திருமணமாகாதவர். இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அந்த கோயிலுக்கு வழிபட வந்தவர்கள் காரில் வைத்திருந்த நகைகளை காணவில்லை என்று காவல்துறையினர் புகார் கொடுத்தனர். காவல்துறை விசாரித்தது. அந்த கோயிலில் காவலராக பணியாற்றிய அஜித்தை விசாரித்தனர். காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். சாதாரணமாக ஒரு புகார் கொடுத்தால் அந்த புகாரை வாங்கி கொண்டு அனுப்பிவிடுவர். ஆனால் புகார் கொடுத்தவர் பவர்ஃபுல் சென்டராக இருக்கிறாரோ அல்லது முக்கியமான விஐபியா என்று தெரியவில்லை. காவல்துறையினர் அவசர அவசரமாக விசாரித்தனர். நடிகர் மன்னிக்கவும் அஜித் அவர்களை அழைத்து கொண்டு போய், காவலர் அஜித்தை அழைத்து கொண்டு போய் காவல்துறையினர் கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இரும்பு பைப்பினால் தாக்கியுள்ளனர். இதில் அவர் படுகாயமுற்றார். அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அஜித் மரணமடைந்தார். இந்து சமய அறநிலையத்துறையில் காவலராக பணியாற்றிய நாடார் சமூகத்தை சார்ந்த அஜித் மரணமடைந்தார். அவருடைய உடல் பிரேத பரிசோதனை செய்து நேற்று இரவு ஒப்படைக்கப்பட்டது. அந்த சமூகத்தை சார்ந்தவர்களும் அனைத்து கிராம மக்களும் ஒன்று கூடி உடலை வாங்க மாட்டோம் என்று போராடினர். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை குடும்பத்தினரை தனியாக அழைத்து கொண்டு போய் 5 லட்சம் தருவதாக வாக்குறுதி அளித்தனர். அந்த காவலருடைய தம்பிக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்தனர். ஆனால் பொதுமக்கள் 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு வேண்டும், குடும்பத்தினருக்கு வேலை வேண்டும் என்று போராடினர். நீதி வேண்டும் என்று கேட்டு போராடினர். அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக அதிமுக, நாம் தமிழர் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது நாடார் சமூகத்து மக்களுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து திமுக அரசின் காவல்துறையால் நாடார் சமூகத்தினர் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக கல் இறக்குவதில் திமுக காவல்துறை கெடுபிடி பண்ணுகிறது. அதே போன்று தற்பொழுது நாடார் சமூகத்தினரை காவல்துறைக்கு காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அடித்து சித்திரவதை செய்யப்படுவதும் தொடர்கிறது. ஏற்கனவே சாத்தான்குளத்தில் தந்தை மகன் 2 பேர் காவல்துறையின் கொடுமையால் காவல் நிலையத்திலேயே பலியாகினர். அவர்களுக்கு இன்னும் நீதி வழங்கவில்லை. ஏறத்தாழ 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டது, நீதி கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் நாடார் சமூகத்தை சார்ந்த அஜித் காவல் நிலையத்தில் மரணமடைந்துள்ளார். இது நாடார் சமூக மக்கள் மத்தியிலே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் போராட்டத்தை அறிவிக்க உள்ளனர். நாடார் சமூக மக்கள் இதனால் கொதித்து போய் உள்ளனர். திமுக அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்துள்ளனர். ஏற்கனவே திமுக அரசு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாடார் சமூகத்தினருக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கவில்லை.
போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருவர் காவல்துறையில் காவல் நிலையத்தில் அடித்து கொல்லப்பட்டது அவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசுக்கு எதிராக அவர்கள் கிளர்ந்தெழுந்துள்ளனர். போராட்டத்தை அறிவிக்க உள்ளனர்.